மோதகத்துக்கு வந்து மா வந்து நல்ல வடிவாக குழச்சி எடுத்துட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு மா. தண்ணி நல்லா குமுளி விட்டு பாருங்க எப்படி கொதிக்குதுண்டு. இப்போ வந்து சர்க்கரை நல்லா காய்ச்சி பட்டுட்டு பாருங்க. இது வந்து அவிஞ்சிட்டுதுன்னு சொன்னால் இந்த மோதகம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. நாங்கள் தண்ணியில் போட்டு அவிச்செடுத்த மோதகம் நல்லா அவிஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னடா ரெண்டு சட்டியோடு நிற்கிறீங்கன்னு பார்க்குறீங்களோ? இது வந்து அரிசிமா, இது வந்து தேங்காய்ப்பூ. இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் மோதகம் தான் உங்களுக்கு நான் இன்றைக்கு அவிச்சு காட்ட போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. அதோட நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு காணொலியினையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ மோதகம் என்னென்னு செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மோதகம் வந்து செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். முக்கியமானது அரிசிமா, அதோட தேங்காய் பூ. தேங்காய் பூ வந்து அந்த வெள்ளை பூவாக திருவி எடுக்கணும். அந்த அடிக்கயர் வந்து திருவக்கூடாது மோதகத்துக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏலக்காய் பவுடர், மற்ற இங்கால பயறு, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுக்கிறேன். இவ்வளவு தான் நாங்கள் மோதகம் செய்கிறதுக்கு வந்து தேவையான பொருட்கள். முதல்ல வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பயரை வந்து அவிய வைக்கணும். அதுக்கு வந்து நல்ல வடிவாக அந்த உடைச்சி எடுக்கணும். பயரை வந்து வறுத்துட்டு உடைச்சி அந்த கோதெல்லாம் நீக்கி நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதை போட்டு நல்ல வடிவாக கழுவிட்டு ஒரு சட்டிக்குள்ளே போட்டு அவிய வைக்கணும். இப்போ நான் கொஞ்சமாக செய்ய போகிறேன்றதுக்காண்டி தான் கொஞ்சம் பயிர் எடுத்துருக்கேன். அப்போ நிறைய செய்கிறேன்னு சொன்னால் நிறைய பயிர் வேணும். கழுவினா அந்த கோதெல்லாம் மிதந்து வரும். அதை அப்படியே ஊற்றிட்டு ஒரு சட்டிக்குள்ளே போடுவோம். இந்த சட்டிக்கு தான் நான் அவிக்க போகிறேன். நம்ம இதுக்கே பயிரை போடுவோம். பயிரை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு அங்கே அடுப்பில் அவிய வைப்போம். சரி, காணும். இப்போ வந்து அடுப்பை வந்து மூட்டுவோம். அதில் பாலையல் மட்டையல் எல்லாம் போட்டு தான் வச்சிருக்குது. இப்போ அப்படியே தூக்கி அடுப்பில் வைப்போம். பயிர் வந்து நல்லா அவியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பயறு வந்து அவிஞ்சு கொண்டு இருக்கு. நாங்கள் அதுக்கிடையில மோதகத்துக்கு வந்து மா குழைக்கணும். நிறைய பேருக்கு வந்து மோதகத்துக்கு எப்படி மா குழைக்கிறேன்னு தெரியாது. என்னென்ன குழைக்கிறேன்னு சொல்லி பாருங்க. இப்போ வந்து ஒரு சட்டிக்குள்ள நான் எடுத்து வச்ச மாவை போடுறேன். நான் ஒரு சுண்ணு மாவு தான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து நாங்கள் சுடு தண்ணி தான் விட்டு குழைக்க போகிறோம். நல்லா கொதிச்ச சுடு தண்ணி.
கணக்கா தண்ணியை விட்டுட்டு நாங்கள் மாக்குன்ற தடியால் கிண்டி எடுக்கணும். ஏன்னு சொன்னால் கை வச்சா சரியாக சுடும், அதுக்காண்டித்தான். இடியப்பத்துக்கு எப்படி குழைப்போமோ அதே போல் தான் குழைச்சி எடுக்கணும். சுடு தண்ணி விட்டு நல்ல வடிவாக கிண்டி எடுத்தாச்சு. பாருங்க ஆவி எப்படி பறக்குதுண்டு. இதோட நாங்கள் கொஞ்சம் பச்சை தண்ணி இப்படி தெளித்து தெளித்து தான் குழைச்சி எடுக்கணும். ஏன்னு சொன்னால் கை வந்து சரியாக சுடுமன்றதுக்காண்டி கொஞ்சம் பச்சை தண்ணியை இப்படி தெளித்து தெளித்து தான் நாங்கள் குழைக்கணும். சரியாக சுடுது. வடிவாக கையால் குழைச்சி எடுக்கணும். சுடுந்தான் பார்த்து குழைக்கணும். அதோட கொஞ்சம் தண்ணியை வந்து பச்சை தண்ணி இருக்குதானே, அதில் கையை கழுவி கழுவி குழைச்சா சுடாது. நல்ல வடிவாக கலந்துடுது. நீ வந்து கையில் வந்து ஒட்டுமன்றதுக்காண்டி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட போகிறேன். தேங்காய் எண்ணெயை கையில் விட்டுட்டு குழைச்செடுக்கணும். விட்டால் தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். நாங்கள் ரொட்டிகளுக்கு எப்படி குழைப்போமோ அதே போலயே குழைச்செடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோதகத்துக்கு வந்து மா வந்து நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டேன். பாருங்க இப்படி இருக்கு மா நல்லா சாஃப்டாக எண்ணெயெல்லாம் விட்டு நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டேன். இனி இதை நாங்கள் அப்படியே வச்சுட்டு பயறு வந்து இன்னும் கொஞ்சம் அவியணும், அவியட்டும். இப்போ வந்து பயறு வந்து அவிஞ்சிட்டு பாருங்க, கொஞ்சம் தண்ணியும் இல்லாமல் நாங்கள் இதுக்குள்ளே போய் எடுத்து வச்சு சர்க்கரையை போடுவோம். சர்க்கரையை போட்டுட்டு நல்ல வடிவாக காய்ச்சி எடுக்கணும். சர்க்கரை வந்து இந்த சூட்டில் வந்து கரைஞ்சி கொடுக்கும் பாருங்க அப்படின்ட்டு. இப்படி நாங்கள் இப்போ சர்க்கரையையும் வந்து இந்த பயரோட போட்டு இப்படி காய்ச்சி எடுத்தோம்னு சொன்னால் மோதகம் வந்து பழுதாக போகாது. அதுக்காண்ட இப்படியும் செய்யலாம். நீங்கள் வேணும்னு சொன்னால் பயரை அவிச்சு திரும்ப எடுத்துட்டு சர்க்கரையை காய்ச்சிட்டு பயரை போடலாம். நான் வந்து பயறு வந்து அவிஞ்சு கொண்டு வரவே சர்க்கரையை போட்டுட்டேன். அப்புறம் சர்க்கரையும் வந்து இதோட வந்து கரைஞ்சி கொண்டு இருக்கும் பயரோட. பயரை வந்து கரையை அவிய விடாதேங்கோ, கொஞ்சம் முட்டு பருவத்துல இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் கடிச்சு சாப்பிட. இப்போ வந்து சர்க்கரை நல்லா காய்ச்சி பட்டுட்டு பாருங்க, நல்ல வடிவாக கரைஞ்சி வந்துட்டு இனி நாங்கள் இதுக்கு தேங்காய் பூவை சேர்ப்போம். திரி வச்ச தேங்காய் பூவை, அதோட ஏலக்காய் தூள்.
வாசத்துக்கு வந்து ஏலக்காய் தூள் போட்டு நல்ல வடிவாக கலந்து விடணும். சர்க்கரை கொஞ்சம் கூட போட்டால் தான் மோதகம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கணக்காக வரணும், ஆக தண்ணியாக வரக்கூடாது. இந்த உள்ளுடன் பின்ன மோதகத்துக்குள்ளால ஊறி வந்துடும் மாவுக்கு. பார்த்தீங்களா அப்படி கணக்காக வந்திருக்கண்டு. இப்படியே ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் விட்டுட்டு இறக்குவோம். அப்பதான் மோதகம் வந்து பழுதாக போகாது. இப்போ நாங்கள் இன்றைக்கு இரவு செய்கிறோம்னு சொன்னால் நாளைக்கு காலமே நாங்கள் சாப்பிடலாம். அப்போதான் அந்த தேங்காய் பூ இருக்குது தானே, அது வந்து புளிக்காமல் இருக்கும். கொஞ்சம் சூடு காட்டிட்டு நாங்கள் இதுக்கு நாங்கள் என்ன செய்ய, பானியை காய்ச்சிட்டு தேங்காய் பூக்குள்ளே ஊற்றியும் செய்யலாம். இப்படி நாங்கள் அடுப்பிலேயே போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த தேங்காய் பூ வந்து இந்த சூட்டில் வந்து நல்ல ஒரு அந்த என்னன்னு சொல்கிற அந்த பழுதா போகிற தன்மையை வந்து இழந்துடும். இந்த புளிக்கும் தானே தேங்காய் பூ, அதை வந்து இழந்துடும். பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டு உள்ளுடன். இப்போ வந்து உள்ளுடன் தயாராகிட்டு பாருங்க, மோதகத்துக்கான உள்ளுடன். நான் இன்றைக்கு மோதகம் வந்து என்னென்ன அவிக்க போறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியில போட்டு தான் அவிக்க போறேன். தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ளதான் மோதகத்தை போட்டு அவிக்க போறேன். இப்போ சில பேர் வந்து நீட்டு பட்டியில வச்சு அவிப்பினம், இடியப்பத்தட்டுக்கு மேலே வச்சு அவிப்பினம், இல்லை மோதக சட்டி என்ன விற்கிது இப்போ இட்லி சட்டி மாதிரி அதுலேயும் வச்சு அவிப்பினம். ஆனால் நான் இன்றைக்கு தண்ணியில போட்டு தான் எடுக்க போறேன். என்னென்னு நான் தண்ணியில போட்டு எடுக்கிறேன்னு சொல்லி பாருங்க. இப்போ வந்து அடுப்பில் சட்டியை வச்சாச்சு. இப்போ நாங்கள் தண்ணி வந்து நிறைய தண்ணி விட்டு கொதிக்க வைக்கணும். தண்ணி வந்து நல்லா குமிழி விட்டு கொதிக்கணும். கொதிச்ச அப்புறம் தான் நாங்கள் இதுக்குள்ளே மோதகத்தை போடணும். இப்போ நாங்கள் கொதிக்காம போட்டோம்னு சொன்னால் மோதகம் வந்து கரைஞ்சிடும். மாவு வந்து நாங்கள் கொஞ்சம் வேலைக்கு குழைச்சி வச்சுட்டு இருந்தானே, அதால் வந்து கொஞ்சம் மேலே காஞ்சிருக்கும். அதால் ஒருக்கா நல்ல வடிவாக அமர்த்தி குழைச்சிட்டு நாங்கள் மோதகத்தை பிடிப்போம். இந்த சட்டிக்கு அருகில் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி கையை தொட்டுட்டு எங்களுக்கு தேவையான அளவு. இப்போ வந்து மோதகம் பிடிக்க தெரியாத ஆட்களுக்காண்டி நான் இப்போ மோதகம் எப்படி பிடிக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். ஒரு கொஞ்சம் மாவை எடுத்து நல்ல வடிவாக உருண்டையாக்கிட்டு எங்களோட பெரிய விரலை வந்து இப்படி உள்ளுக்கு வச்சு இப்படி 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 பிடிச்சி ரெண்டு கையாலையுமே சுற்றி கொண்டு வரணும். ரெண்டு பெரிய விரலும் நடுவில் இருக்கணும். இப்படி நாங்கள் மாவை வந்து இப்படி சுற்றி சுற்றி எடுக்க நல்ல ஒரு சட்டி மாதிரி வரும் பாருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஈஸியான வேலை. இதுக்குள்ளே நாங்கள் தேவையான அளவு உள்ளுடனே வைப்போம். அதுக்காக நிறைய வைக்கக்கூடாது, நாங்கள் மடிச்சு எடுக்கக்கூடிய அளவுக்கு வைக்கணும்.
உங்களுக்கு இந்த அளவும் காணும். இதை இப்படி வச்சுட்டு நடு உள்ளங்கையில் வச்சுட்டு இப்படி இந்த கையால் இப்படி இப்படி இந்த மேலான இப்படி சுற்றி சுற்றி கொண்டு வர இது மூடுபட்டு கொண்டு வரும். பார்த்தீங்களா எப்படி மூடுபட்டு கொண்டு வந்துட்டு பாருங்கோ. நல்ல வடிவா இதை வடிவா சேப்பாக்கிட்டு இந்த கூரா வாரதை நாங்கள் இப்படி மடித்து விடலாம். கூட கோயில்ல எல்லாம் இப்படி தண்ணிக்க போட்டு தான் மோதகம் வந்து அவிச்செடுக்கிறது. அதை பொரிச்சும் எடுக்கலாம். நாங்கள் இன்றைக்கு அவிப்போம். எடுத்தா எங்கட மோதகம் ரெடி. பாருங்க எப்படி இருக்கண்டு. இதை இப்படியே இங்கால வைப்போம். வச்சுட்டு மற்ற மோதகத்தையும் பிடிப்போம். என்ன சொன்னால் தண்ணி வந்து இன்னும் கொதிக்கல, நல்லா கும்ளி விட்டு தண்ணி கொதிக்கணும். தண்ணி வந்து நல்லா கொதிக்குது பாருங்க எப்படி கும்மிளி விட்டு கொதிச்சு கொண்டு இருக்கண்டு. இதே நாங்கள் மோதகத்தை போடலாம். இங்கே பார்த்தீங்களா 5 மோதகம் பிடிச்சிட்டேன், நல்ல பெரிய பெரிய மோதகம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி நல்லா கும்மிளி விட்டு பாருங்க எப்படி கொதிக்குதுண்டு. இப்படி நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு தான் நாங்கள் மோதகத்தை போடணும். பாருங்க நல்ல பெரிய பெரிய மோதகமாக பிடிச்சி வச்சுக்கிறேன். எப்படி இருக்குது மோதகம்? ஒவ்வொரு மோதகம் இது கொஞ்சம் சின்னதாக போயிட்டுது. ஆனால் என் கைக்கு வந்து நல்ல பெரிய மோதகம் தான் வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் 3 மோதகத்தை போடுவோம் தண்ணிக்குள்ளே. 3 இல்லை 4 போடுவோம். சரி, இது வந்து அவிஞ்சிட்டுதுன்னு சொன்னால் இந்த மோதகம் வந்து மிதக்கும் மேலே. நாங்கள் வந்து மோதகத்தை தண்ணிக்குள்ளே போட்ட பிறகு கரண்டி வந்து வைக்கக்கூடாது. உடனே உடனே வச்சோம்னு சொன்னால் மோதகம் வந்து பிஞ்சிடும். அதால் வந்து கொஞ்சம் நல்லா அவிய விட்டுட்டு தான் நாங்கள் கரண்டியால் மெல்லமாக மற்ற பக்கம் திருப்பி விடணும். மோதகம் பார்த்தீங்களா அவிஞ்சு கொண்டு வருது. அவிஞ்சு கொண்டு வர மேலே மேலே வரும் மோதகம். இங்க பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு மேலே ஒரு மோதகம் வந்து மேலே வருது, இதுவும் வந்து மேலே வருது. நல்லா அவியட்டும். அதுக்காண்டி நிறைய நேரம் அவிய விடக்கூடாது. எங்களுக்கு தெரியும் தண்ணியில் மேலே வரைக பக்கம் இறக்கிறோன்னு இப்போ நல்லா அவிஞ்சிச்சுட்டாலும் உடைஞ்சிடும். இப்போ பாருங்க ஒரு மோதகம் அவிஞ்சிட்டுது, நல்லா மேலால வந்துட்டு நாங்கள் அதை இறக்குவோம். இதை நாங்கள் இறக்குவோம். மோதகத்தை திறந்து தான் வைக்கணும். அப்போ தான் என்னன்னு சொல்கிறது, இப்போ மூடி வச்சோம்னு சொன்னால் வேர்த்துடும் மோதகம். அதால் வந்து கொஞ்சம் திறந்து விட்டால் தான் ஆறுன அப்புறம் தான் நாங்கள் ஒரு சட்டியில் போட்டு வைப்போம். இப்போ போட்ட எல்லா மோதகமும் அவிஞ்சிட்டு நாங்கள் இறக்குவோம். நல்லபடியாக தண்ணியை வடித்து தான் இறக்கணும். மோதகத்தின் அளவை பார்த்தீங்களோ, எந்த பெரிய மோதகம். ஒரு மோதகம் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிடும். நாங்கள் முந்தி கோயிலுக்கு மோதகம் சாப்பிட்றதுக்காண்டியே கோயிலுக்கு போவோம், மோதகம் வடை சாப்பிட்றதுக்காண்டி. இப்போ நாங்கள் மீதி இருக்கிற 3 மோதகத்தையுமே தண்ணிக்க போடுவோம். லாவியட்டும்.
பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு சின்ன வெடிப்பு கூடி இல்லை மோதகத்தில் போட்டபடியே அப்படியே எடுத்துருக்கோம். பார்த்தீங்களா? இது வந்து ஆறட்டும். ஆறுனா இந்த ஈரத்தன்மையெல்லாம் காஞ்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக உங்களோட மோதகம் வந்து அவிச்சு எடுத்தாச்சு. பாருங்க எப்படி இருக்கு மோதகம். சும்மா ஆவி பறக்க சுட சுட மோதகம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா மோதகம். அதுவும் தண்ணியில் போட்டு நாங்கள் அவிச்செடுத்த மோதகம் இது. இல்லை டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் தண்ணியில் போட்டு அவிச்செடுத்த மோதகம் நார்மலாக அவிக்கிற மோதகத்தை விட இது வந்து டேஸ்ட். இப்போ நான் ஒரு அவிச்ச மோதகம் மட்டும் எடுத்து சாப்பிட்டு காட்டுறேன். பாருங்க எப்படி இருக்குமென்னு சொல்லி. இங்கே பாருங்க மோதகம் எப்படி இருக்கு, உள்ளுக்கு நல்லா அவிஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா சர்க்கரையெல்லாம் போட்டு சூப்பராக மோதகம் வந்து அவிச்சு சுட சுட சாப்பிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் நாங்கள் எப்படி அவிச்சு வீட்டில் சாப்பிட்டாலும் அந்த கோயில் மோதகத்தின் டேஸ்ட் வராது. அது கோயிலில் சாப்பிட்டாக்க ஒரு வேறு லெவல் டேஸ்ட் நல்லா இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பார்க்க போறீங்களா? அதே போல் நீங்கள் மோதகம் வைக்க தெரியாத நீங்கள் இந்த வீடியோ பார்த்து எப்படி மோதகத்துக்கு மா குழைக்கிறேன்னு சொல்லி பாருங்கோ. பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் வந்து மோதகம் அப்படி சாப்பிடுங்கோ. ஓகே, நாங்களும் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக மீண்டும் உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம் உறவுகளே. பாய்.